அவகிட்ட வரடி ஆதமத்த வேளவு.
தாதி
ஏண்டா
யாரு?
நான் தாதிடா.
அல்லியோடைய தாதியா?
ஏண்டா தாதிக்கு ராணிக்கு வித்தியாசம் தெரியல?
ஆமா, என்னை தேடி வந்திருக்கிறீங்களா காரணம்?
இங்க பாரு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஒரு பொம்பளை கீழே தூக்கி போட்டு
அங்க பாரு, காலையும் பெரட்டிட்டு விழுந்துட்டுண்டாப்பா.
அல்லியோடைய அல்லியை நான் அப்படியே வசியம் பண்ணிட்டு இருக்கிறேன். அள்ளி வசியம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
இந்த கொலக்கரையில உனக்கு என்ன வேலை?
இந்த குளக்கரையில உங்க ராணி அதான் குதிக்கிறாதா விரிக்கிறாதா?
என்னத்த விரிக்கிற? காலை ரெண்டையும் விரிக்கிறாளா?
பூரி பூரி விரிக்கிறான்.
அங்க பாரு என்ன அங்க பட்டை எழுதி இருக்குதுன்னு.
அட என்ன மட்டும் போட்டாவும் பார்த்துக்கிட்டா இருந்தேன்.
அங்க அது தெரியுதுடா, நாசமா போனவனே.
போடு போடு, சாவடி சாவடி அவனை.
போட வெளிய, போட வெளிய. இங்க என்ன வேலை?
அவன் வைக்க மாட்டான்.
போ வெளிய.
போடா ராவு போ
மகாராணி அம்மா
ராவு போ.
யாருங்க?
இங்க பாருங்க, அந்த குளக்கரையில ஒரு அநியாயம். அந்த அர்ஜுனனாகப்பட்டவன் இங்க குளக்கரையில உட்காந்து என்னமோ உறைஞ்சுக்கிட்டு இருக்கிறாமா.
ஏண்டி? ஆனா அந்த அர்ஜுனனாகப்பட்டவன் இந்த தென்மதுரையில இருந்தா எனக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடும்.
ஆமா,
அதனால அவனை பிடிச்சு கழுகு மரல ஏத்தி அவனுக்கு தண்டனை கொடுத்து விட்டு வாருங்கள்.
கழுகு மரத்துலயா?
ஆமா,
ஏமா அது என்னமோ இருக்குமா தொண்ணூறு அடி.
ஏத்தி தாண்டா ஆகணும்.
செத்துக்கிட்டு போயிட்டானே என்னம்மா பண்றது?
அவன் செத்தா புண்டையாய் போச்சு போ.
செத்தா செத்துட்டு போறா, உனக்கு என்ன போகுது?
ஏமா ஜெயிலுக்குள்ள போயிட மாட்டோமா?
ஒண்ணும் போவாது, சீக்கிரம் போயிட்டு வாங்க.
காலையில சம்பளத்தை வாங்கிட்டு தள்ளி விட்டுறலாமே.
ஏய், போறீங்களா போயிட்டாங்க.
சம்பளமே போனாலும் புண்டையாய் போச்சு. அவனை சாவடி.
நான் சொல்றதை நீங்க கேளுங்க.
ஐயாயிரம் பத்தாயிரம் Dhanapal வந்தா தான் கொடுப்பாங்கன்னா எங்க போறது நாம?
அவனை கொண்டு விட்டு நான் வாங்கி தரேன் போடி, நான் வாங்கி தரேன்.
நான் வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
உன் மூஞ்சி பார்த்துட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறியாமா? அம்மா அம்மா அவன் நல்லா இருக்கிறான், வேண்டாமா?
அடி
ஏம்மா நல்லா இருக்கிறான்னா ஒட்டமெல்லாம் நல்லா திடமாக்குது. ஆட என்னமா பைத்தியம் ஏன் கழுத்து
ஏய், நான் மகாராணியா நீ மகாராணியா?
நீங்க தான்
என்னடி நல்லா இருக்கிறா நல்லா இருக்கிறான்னு என்ன நல்லா இருக்கிறா? என்ன நல்லா இருக்கிறா?
இந்த சா இதெல்லாம் சாட்டை பொறுக்கிற செட்டாட்டுக்குதுங்க பாருங்க.
என்னடி நல்லா இருக்கு?
இங்க பாருங்க, கழுகு மரத்துல எத்தனை தள்ளி விடணும்?
ஆமா, சீக்கிரம் ஓடுங்கள்.
நீங்க போங்க, நான் தள்ளி விட்டு வந்துடுறேன். இங்க வாங்க. எங்க மகாராணி அம்மா உங்களை வந்து கூட்டிட்டு வாங்க.
என்னது
ஏய்,
என்ன சொன்னா மகாராணி?
மூணு பேர் இருக்கிறீங்க, மூணு பேர் தூக்கி போட்டு அவனை படுக்க வச்சு ஓக்க மாட்டீங்க.
உங்களை வந்து
ஐயோ,
மகாராணி அம்மா வந்து உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
என் மீது ஆசைப்பட்டுக்கிறாளாமா?
ஆமா, அவ்வளவு ஒரு ஆசை.
ஐயோ
நீங்க இல்லாம இருக்க மாட்டாங்களாமா?
ஐயோ மலை குரத்தி, நீ கொடுத்த குளவு வேலை செய்து நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
அப்படி கூட்டிட்டு வரதா இருந்தாலும் மகாராணி அம்மாவை எங்க வந்து பாக்கணுமா? எங்க நாட்டுல ஒரு தொண்ணூறு அடி கழுகு மரம் இருக்குது.
ஆமா.
அந்த கழுகு மரத்துக்கு வரணுமா?
ஏண்டி கழுகு மரத்துல வச்சு என்னடி மரத்து மேல நின்னுட்டா பண்ண முடியும்?
அங்க பாருங்க, எங்க மகாராணி அம்மாக்கு அது மேல உட்காந்து தன்னை தனிமையில பேசுவாங்க.
ஐயோ மலை குரத்தி,
மேலேறி பார்க்கல.
ஆமா,
ஐயோ மலை ஜாதி குரத்தி, இந்த மலை ஜாதி குரத்திக்கு இருக்கிற பாசம் கூட இந்த மாடோட்டி கண்ணனுக்கு இல்லாம போயிடுச்சே.
என்ன ஆமாங்க.
அப்படியா?
ஆமா.
அவ்வளோ ஐயோ என்னடா கடி இருக்கிற?
ஐயோ போங்கடா, செத்து போயிடலாம்.
அவளை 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 பாரு, அவளை பாரு.
போலாமா?
வா போலாம்.
முன்ன மகாராணித்தை எட்டி பார்த்துட்டு வந்துடுறேன்.
இல்ல இல்ல, நீங்க முன்ன ஏறி நின்னீங்கன்னா நாங்க போய் மகாராணி அம்மா கூட்டிட்டு வந்துடுறோம்.
முந்தைய மூடிக்கிட்டு மேலே ஏறி பாரு. ஓ மேலே ஏறி பாருடா.
இது என்ன பண்ணும்?
இது மேல ஏறுங்க.
இந்த கழுகு மரத்துல நின்று சத்தியம் பண்ணுமா?
ஆமா.
எப்படி ஏறுன்னு தெரியலையா?
எப்படி ஒவ்வொரு படிய புடிச்சு ஏறு.
நீ முன்ன ஏறி காட்ட, நான் ஏறிக்கிறேன்.
நான் சீலை தூக்கிட்டு ஏறுனா கீழ இருந்து பாக்கலாம்னு பாக்குறியா?
அவன் அப்ப அப்பேர் பட்டா நீ அப்படிலாம் ஏறாதம்மா, அடி நின்று கூட போ.
இல்ல ஏறி காட்டுன்னா
காலை தூக்கி முன்ன இப்படி மேல வைக்கணும்.
பாரு என்னமா உட்காந்து பாக்குறான்.
இங்க பாரு, அடியில பாக்குறது பாத்தியா? இப்படி வைக்கணும். டேய்,
ஏடா புண்டையா தெரியுது.
இல்ல இல்ல எவ்வளவு தூரத்துல இருக்குதுன்னு பார்த்தேன்.
காலை தூக்கி இப்படி ஒவ்வொரு படியா வச்சு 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 ஏறணும்.
ஆ இனிமே சொல்ல மாட்டியா நீ?
ஆ ஏறுங்க,
எவ்வளவு தூரத்துல கால் வைக்கணும்?
மேல ஏறுங்க. இவ்வளவு தூரத்துல கால் வைக்கணும். பழிச்சு காட்டுற அப்படியே இருக்கும் பாரு.
என்ன சிரிக்குது?
ஏ அப்படி தோல் விரிஞ்சா அப்படித்தாண்டா இருக்கா.
ஏறுங்க
எங்க கால் வை.
தோல் விரிஞ்சா அப்படித்தாண்டா.
ஏடா வீட்டு கொண்டு போய் பூஜை பார்த்துட்டு சிரிச்சாடா.
இல்ல நீ வை, நீ வை,
நீ வைக்காதம்மா அந்த திருட்டு.
நீ வாமா வை.
ஏங்க நான் வைக்கிறேங்க. அவனுக்கு வேணா பாடுறப்பா ஈசில் ஆட்டலாம்.
இங்க வா ஜாரி.
ஏண்டா
இது இது எப்படிக்குது?
வை.
நான் பிடிக்குதா?
ஏறுங்க ஏறுங்க ஏறு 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 ஏறு.
ஏறா.
ஏண்டி பச்சத்தி எப்படி ஆளுங்களா பரதேசி கண்டார ஓலிங்களா?
ஆ
பச்சை எப்படியாளா?
வெம்புவால் பொய்யே, விழுவால் பொய்யே, எச்சித்தம்பலம் திம்பால் பொய்யே, கூடவே சாகர என்பால் அதுவும் பொய்யே.
ஆ எடுத்து கொடு, எடுத்து கொடு.
ஏண்டி தேவடி ஆளுங்களா? வெம்புவால் பொய்யே, விழுவால் பொய்யே, எச்சித்தம்பலம் திம்பால் பொய்யே, கூடவே சாகர என்பால் அதுவும் பொய்யே.
ஆ
என்னைக்கு ஆறு கஜ சீலை கட்டி மாதரால் நம்ப கூடாதுன்னு அன்னைக்கே பெரியவங்க சொல்லிருக்கிறாங்க.
அம்மா முறுக்கு வாங்கிட்டு வா.
ஆ
ஏண்டி கழுவு மரத்துல ஏத்தி என்ன கொல்லா நாடி முடிவு பண்ணீங்க? தேவடியா மறக்காத மறக்காத.
வாடி.
நீ அப்படி திரும்ப பாரு.
என்னைக்கு அவ என்ன கைத்துல, அதாவது கை கைய கவத்துல கட்டி போட்டாலும் என் கையில கட்டுன அவள அவ கழுத்துல நான் தாலி கட்டல, நான் ஆனழகன் அர்ஜுனனே இல்லடி.
பொழுதுக்கு துப்பாத நல்லா இல்ல. அதனால எங்க மகாராணி அம்மாவுக்கு
போடி. அவ கழுத்துல நான் தாலி கட்டி என் மனைவி ஆக்காவிட்டால் நான் ஆனழகன் அர்ஜுனனே கிடையாது. போங்கடி போங்கடி போடுங்க.
அப்படியா நாங்க போய் போறோம், இரு போறேன். அப்பா ஐயோ மகாராணி மகாராணி மகாராணி.
கை வந்துக்க.
ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ ராணி அம்மா, மகாராணி அம்மா, அம்மா
மகாராணி கூப்பிட்டு அழுவுங்க.
ஏனடி?
இங்க பாருங்கம்மா. மகாராணி அம்மா, நாங்க என்னதான் பண்றது?
ஆ ஏனடி சண்டாளன் செத்து விட்டானா, மடித்து விட்டானா?
எனக்கு என்ன செத்து
கழுகு மலையிலிருந்து அந்த இதுல இருந்து மாண்டு மடித்து விட்டானே விழுந்து.
என்ன செத்துட்டானான்னு கேக்குறேன். எங்களை அவனை கட்டி போட்ட கவர்ல எங்களை அடிச்சு நேரம் கொன்னு கொன்னுன்னு கொன்னு.
ஐயோ என்னடி சொல்றீங்க?
ஆமாமா, என்ன சொன்னான்னு கேளு. உங்க மகாராணி அம்மா என் கையில தான் கட்டுனா, அவ கழுத்துல நான் தாலி கட்ட கூடா தாலி கட்டாத விட மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாமா.
ஏன் கழுத்துலையா?
ஆமா, ஏமா அந்த பொடி பையனா உன் கழுத்துல வந்து தாலி கட்டுவான் இல்ல சொல்லு? அவன் வருவான்னு நினைக்கிறீங்களா?
ஏண்டி வந்து என்ன தாலி கட்டிட்டா
ஏம்மா கட்ட மாட்டாமா? நீ ஒரு வீரமா இருக்கணும், நீ என்னம்மா கோழையாட்ட போற?
என்னடி ஒரு மாதிரியா இருக்குதுடி.
எடுடி அந்த சாட்டைய, அப்புறம் நான் அள்ளி வாசம் போட்டுக்கிட்டு வந்துடும் வெளியே. தெரிஞ்சிட்டியா? நடிப்பு நடிச்சுட்டு திரியிற. போமா, நம்ம போலாம் உள்ள. எப்படி யார் வராங்கன்னு பாக்கலாம்.
யார் வருவார் என்று பிறகு பார்த்துக் கொள்ளலாம்.
ஆ போலாம்.
ஏன்டா ஏ கோமாளி வா, டீ எடுத்துட்டே வா. ஏ எடுத்துட்டே வா.
வேற மாதிரி ஆகிட்டாது.
ஏன்டா இந்த மலை ஜாதிக்கு இருக்கிற பாசம் கொடியும் இந்த மாடு ஓட்டி கண்ணனுக்கு இல்லாம போயிருச்சே.
போய் விட்டது.
இந்த மலை ஜாதி குறத்தி என் மேல வச்சிருந்தா பாசம் கொடியும் என் மாமன் கூடவே இருந்தான வக்கால ஓலி, திட்டு வக்கால ஓலி, மொன்ன வக்கால ஓலி.
ஆ ஆ ஆ ஆ
கொஞ்ச நாள் பாசம் இருந்திருந்தா அவளை கட்டி வைக்காம போயிருவானா?
ஆமா.
மாமா
வரா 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 வரா.
மாயவா,
அர்ஜுனா,
கண்ணன் ஒரு கவுடு நாடகம் நடத்துகிறார் என்றால் ஒரு காண்டிவனுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது என்ற அர்த்தம்.
இந்த மாயமெல்லாம் வேண்டாம். என்ன தண்ணிக்கு போனியா? தண்ணி எங்க?
மாமா தண்ணி கொண்டு வந்த மாமா எங்கே அது எங்கே வச்சிட்ட நாட்டங்குது மாமா.
ஆடா அர்ஜுனா, ஆ நீயே சரி குதி சாவ வேண்டித்தானே.
மாமா அள்ளி அதுல குதிச்சா மாமா. இல்ல மாமா, குளத்துல அவளுடைய ஓவிய படம் இருந்துச்சு மாமா.
சரி.
ஒரு மலை ஜாதி குறத்தியாகப்பட்டவன் மூணு குழவை கொடுத்தா மாமா. அந்த மூணு குழவியில என்னை கொண்டு போய் அந்த தந்திரமா கழுகு மரத்துல ஏத்தி என்னை கொல்லலான்னு முடிவு பண்ணிட்டாங்க மாமா.
ஆ
அந்த மாமா
அர்ஜுனா, அந்த மலஜாதி குரத்தியாக வந்தது யார் தெரியுமா?
யார் மாமா அவ?
இந்த மாயக்கண்ணனே.
ஐயோ மாமா, கண்டபடி பேசிவிட்டேன் மாமா.
அப்பதான் பேசாத நீ அர்ஜுனா.
மாமா எனக்கு ஒரே ஒரு ஆசை மாமா.
ஆனா என்னப்பா?
எத்தனையோ பெண்கள் எல்லாம் நான் கை நீட்டி காட்டி கொடுத்த பெண்கள் எல்லாம் எனக்காக கூட்டி கொடுத்த, எனக்கு எனக்கு காட்டி கொடுத்த மாமா எனக்கு கூட்டி கொடுப்பீரையா.
ஆமா
எனக்கு காட்டி கொடுத்த மாமா அந்த அள்ளி எனக்கு கூட்டி கொடுப்பீரோ. ஐயா நான் மாண்டாலும் மாறுவேன் ஐயா அந்த மகாதேவி காலடியில்.
அப்படியா
நான் செத்தாலும் ஜாவ மாமா அந்த செட்டியாலும் காலடியில். மாமா மாண்டாலும் மாண்டுருவான் அந்த மகாதேவி அள்ளியால் இல்லை என்றார்.
அர்ஜுனா? ஆ சரி.
செத்தாலும் செத்துருவான் அந்த செல்வி அள்ளி இல்லைனா.
ஆ
ஐயா உசிறு புடுங்குது மாமா, அள்ளிக்கிட்டு போயிட்டு இருக்குது மாமா.
அர்ஜுனா,
உசிறு பகுதி உசிறு போயிடுச்சு
நீ எப்ப அள்ளி நினைச்சியோ அப்பயே நீ அள்ளிய கல்யாணம் பண்ணாம இருக்க மாட்டேன்னு எனக்கு அப்பயே தெரியும். ஆனா இருந்தாலும்
உன் வேலை புண்ணியெல்லாம் தெரியும் உங்க மாமனுக்கு.
உன்னுடைய வேலையெல்லாம் தெரியும்பா எனக்கு. நீ எப்ப அள்ளின்னு உன் வாயில வந்துச்சோ அப்பயே நீ காய்ச்சாத்திர போக மாட்ட, என்னை எங்கேயாச்சும் டீல்ல விடுன்னு தெரியும்.
தெரியும், அவன் சதுவு சாதாரண உங்க மாமா.
அதனாலதான் அர்ஜுனா உன்னை பின்தொடர்ந்தே நான் ஒவ்வொரு இடத்திலே வந்து உன்னை காப்பாத்தி வந்தேன்.
மாமா. என்ன அப்படி புயல போட்டுக்கிட்டே தெரியும் மாமா. எப்படியோனா அவ்வளவு ஒருத்தையும் சேர்த்து விட்டு மாமா உன் காலை கோடியும் பிடிக்கிறேன்.
அர்ஜுனா எந்திரி. ஆனா அல்லிய திருமணம் செய்யணும் என்று சொல்லி சொல்றீல்ல,
பாரு கவுண்டர் அடிக்கிறவளுக்கு சாயா சாயா வாங்கிட்டு போறாரு.
நீ என்னது உக்காந்துக்கிட்டு?
ஆனா அந்த முத்தலுக்கு செட்டி மன்னர் வேற ஏதாவது.